ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga.
உங்கள் என்னால் பேச முடியாது.
ஆமாம், அவருக்கு தொண்டை கட்டிருச்சு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். நாங்களே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இந்த வீடியோ எப்படி வரும் அப்படின்னு. நாங்களே அன்எக்ஸ்பெக்ட் தான். என்ன அப்படின்னா, என்னடா ராமா சொல்லு,
இல்லை, நீ சொல்லு.
ராமா சொல்லுங்க என்னென்ன
பத்திரிக்கை கொடுக்க வந்தாங்க, திடீர்னு இந்த
திடீர்னு ஒரு முடிவு, என்னால் பேச முடியாது.
என்ன முடிவு?
என்ன முடிவுனா வந்து போரில் வந்து பைப் இறக்க போகிறாங்க, அது சாமி கும்பிட போகிறோம்.
பைப்
ஆமாம், இங்கே அப்படின்னா மகிதர்ஷன் இல்லத்துக்கு தான் நம்ம போக போகிறோம்.
ஆமாம்,
மகிதர்ஷன் நாங்கள் பத்திரிக்கை கொடுக்கலான்னு இன்னைக்கு வந்தோம். இன்னைக்கு அன்எக்ஸ்பெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி காதில் வந்துச்சு. சந்தோஷமாக போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
அவங்க தான் வரல, ரெண்டு பேரும் இன்னைக்கு தான் கிளம்புறாங்க.
ஆமாம், லெக்சரல் வரல, இன்னைக்கு தான் வராங்க போல். அவங்கள சொல்லியிருப்பாங்க, அவங்க ஏதோ வேலை இருக்கா, சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறோம் ரேதா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். எங்களுக்கு அவங்க வரதும் தெரியாது, எதுவுமே தெரியாது. நாங்கள் பதவி கொடுக்கலான்னு வந்தோம். யதார்த்தமாக இந்த சரி வாடா அப்படின்னு சொன்னோன்னே, நானே கிளம்பாம தான் இருக்கேன், அவனை மட்டும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். சரி மாமா தான் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி மாமா கூப்பிட்டோன்னே சரி வா உடனே கிளம்பியாச்சு. அத்தை கூப்பிட்ட கூட வரமாட்டேன், சரி மாமா கூப்பிட்டாங்களே அப்படின்றதுக்காக தான்
ஐயோ, நான் என்ன ஒன்றையா?
சும்மா சொன்னேன் வந்திருப்பேன். கொஞ்சம் சரி டயர்டாக இருந்துச்சு, சரி கிளம்ப முடியாது அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே சொன்னோன்னே உடனே கிளம்பி டக்குன்னு கிளம்பியாச்சு. இப்போ போய் பூஜை நடக்குது, எப்படி நடக்குது, இங்கெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது நம்மளுக்கு. நம்ம
போர் வந்து இங்கே 500 அடிக்கு மேலே போயிடுச்சு.
ஆமாம், அப்படி டோட்டலாக சேஞ்சாக இருக்குது. அந்த இதில் உனக்கு எப்படி நான் காமிக்கிறேன். நம்ம வீட்டில் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க மகிழ் இல்லத்துக்கு மகிதர்ஷன் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ வீடியோக்கள் நம்ம சேனல் புதுசாக எடுத்து பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் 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 பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க.
தொண்டை கட்டிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
சந்தனமும் குங்குமம் அதில் வைங்க. தண்ணி எதில் இருக்குன்னு தெரியலையே. நீ எடுத்து வா போகலாம்.
ஒன்று மட்டும் போதுமா?
அதையும் ஒட்டிடுவா.
ம், போட்டுருங்க இதையும். நீ எல்லாத்தையும் எடுத்து வைக்கணுமாம்மா?
நாங்கள் வீடியோவே எடுத்து 4-3 நாள் ஆச்சு.
3 நாள் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து.
இதெல்லாம் தெரிஞ்சு இந்த இப்போ பூஜைன்னு எங்களுக்கு தெரியாது. நான் யதார்த்தமாக வரேன், இங்கே பதார்த்தமாக நடக்குது.
இது யதார்த்தமாக பதார்த்தம்.
சந்தோஷமா இருக்கும்.
தொண்டை கட்டிக்கிட்டு விட மாட்டேங்குது.
ஏன் தண்ணி மாதிரி குடிக்கிறாங்க?
பத்திரிக்கை கொடுத்து எல்லார் வீட்லேயும் தண்ணி குடிக்கிறது.
ம்.
தண்ணி அந்த அதில் மோந்து கறந்து பாப்பா. டம்ளர் இருக்கு பாருங்க, அப்படி கூடி போ. வெத்தலை இருக்கிற இல்லை தானே?
டேய் சல்லி அள்ளி போடா.
வெத்தலை இல்லை, என் பையில இருக்கே.
நீயும் கம்மியாக தான் ஆட்டம் வந்திருக்க.
நான் இதுக்கு மட்டும் தாண்டி எடுத்துட்டு வந்தேன்.
அழுகுறாண்டி.
அதுக்கு நான் தூக்கத்தில் தூக்கிட்டு வந்தேன். இன்னும் கூட மாத்திரை இன்னும்.
அங்கிட்டு போ.
எதுல இருக்கு தண்ணி?
அந்த குடத்துல இருக்கு, அப்படி போகணும். இங்கே சகதி ரொம்ப இருக்குது. சரி வந்து அம்மா வர சொல்கிறேன். இரு, இந்த வாரம் பாப்பா.
இந்த வர அது கீழே ஊசியா இருக்கு, எப்படி தண்ணி வரும்?
சின்ன பையன்.
அதில் போடக்கூடாது மைக்கி, இதுலேயே போடு மைக்கி.
சரி மண்ணை கொட்டை வை.
மண் அங்கேயே வச்சு விளாடு பங்கி.
ம், உனக்கான வீடு கட்டுறேன். ஆ சொல்லுங்க.
கோழி வீடு கட்ட போறாங்க.
ஆ
கோழி அறுக்க போறாங்க. பெருசு அறுக்க போறாங்க.
ம்
சாப்பிட போறாங்களா?
இந்த எப்படி
சரி, கல் போடக்கூடாது தம்பி, சொன்னால் கேட்கணும். இந்த ஜல்லு
இது இல்லையா கப்பி
அது போட்டால் அது 1 லட்ச ரூபா வரும். அது
எப்படி இது பட்டா எதுவும் முடியாதா?
அம்மாவை கட் பண்ண முடியல.
கள்ளத்துக்கு எரியக்கூடாது.
எரியக்கூடாது, எரியாமல் உட்காந்துக்கணும்.
போதும் விடு.
தண்ணி இதுக்குள்ள விடுங்க, குளிக்கல. அண்ணே இந்த வாரம் தம்பி வரான்.
அதெல்லாம் தர வேண்டியது.
இல்லை, அதில் தான் வேண்டியது.
ஒரு ஓனர் கடைக்கு தான் போகணும்.
அண்ணே தலை அந்த
ஓலா பதிய வளர்க்கலாம்.
மகிழா இங்கே வாடா.
நீ வச்சுட்டு வா போ.
ஒரே தம்பி சந்தன ஒடியா.
ஓடியா.
அவனை கையில் பிடிச்சிக்க, அங்கிட்டு போகிற
குச்சி கொடு, தாத்தா வச்சுக்கேன்.
கையில் பிடிச்சிக்கப்பா இருக்கே.
அவனை வைக்க சொல்லு ஃபஸ்ட்டு.
பண்ணு, இது பண்ணு, இது பண்ணு.
கையில் பிடிச்சிக்கோங்க.
அம்மா சந்தனம் மட்டும் தொட்டு வை, நீ அங்கிட்டு விடாதயா.
சும்மா கையில் எடுத்து கொடுங்க.
இது தொடு.
டம்ளர் எடுத்து அங்கிட்டு வச்சிருங்க.
ஆ பைப்பில் வை.
பைப்பில் இழுத்து விடுங்க.
பைப்பில் தொடுங்க.
பைப்பை தொடு.
தொட்டு தொடு.
தொடு, அவனுக்கு கீழே
போதும்.
அங்கிட்டு விடு,
இப்படியே வந்துரு, இப்படியே வந்துரு.
அவன் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செஞ்சாதான் அவனுக்கு.
அவனுக்கு சந்தன சட்டி தாத்தா சந்தன.
சும்மா இருக்க வைடா.
ஐயா.
ஓகேவா? நீ
ஏய் சல்லி ஏத்தானே.
மேலே ஏற்று, அப்படியா அப்படியே ஏற்று, மேலே ஏற்று.
கொடுப்பேன் கொடுப்பேன். கோடீஸ்வரன் தான்.
25 லட்சம் கணக்காரன்.
அண்ணா காசு காசு வச்சுருக்கேன்.
ரெண்டு கைட்டா. இங்கிட்டு வா, அப்படியே மைக்க அப்படியே எந்த கம்பு.
எங்கே
அந்த சில்லறை காசு ஒரு ரூபா இருக்கும், அதில் இருங்க.
எல்லா பைப்பிலும் அப்படியே ஒரு இழுப்பு இழுத்து வருது.
அங்கே கொண்டு போங்க அந்த பைப்புக்கு. சும்மா லேசாக ரத்தத்தை கூட விடாமல் நெட்டுக்கு ஒரு இழுப்பு இழுத்து விட்டு போங்க.
அப்படியே நட்டுக்கு அந்த போட்டு போயிரு, அந்த போட்டு போயிரு, அந்த போட்டு தான் உனக்கு ஈஸியாக இருக்கும். அந்த போட்டு போ, அந்த போட்டு போ.
மாமா நீங்களும் போங்க மாமா.
இல்லை இல்லை, அவங்க தூக்கு திருடுற தம்பி.
போங்க மாமா.
ஆ தூக்குனேன். ம் யாவகமா பிடிக்கணுமே.
எந்த காலத்தில் எங்கே வரீங்க?
ஏய் சகதி.
நீ வா, இங்கே வாடா டேய்.
நான் அதுவா வருமோன்னு நினைச்சு இப்படி பைப் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியாது.
எதுவா ப்ரோ?
அது வாங்க, அடி ஒரு அடியை போடு.
கூட்டத்தில் வச்சுக்க.
நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்களாப்பா?
இந்தா போவோம்.
சரி, பார்த்து போங்க.
இல்லை போர்க்களத்துக்கு உட்காந்துருக்கான். இல்லை போருக்கு உட்காந்துருக்காங்க. இங்கிட்ட வாமா தம்பி, அங்கே பையன் தூக்கிட்டு போ.